12ம் வகுப்பு அலகு நாலில் வந்து சாதாரண சராசரி லாப முறை பயிற்சி ஒன்று. ஒரு நிறுவனத்தின் கடந்த ஐந்து ஆண்டுகளின் லா லாபங்கள் பின்வருமாறு: ரெண்டாயிரத்தி பதினாலில் பத்தாயிரரூபா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பதினொன் பதினொன்றாயிரம், ரெண்டாயிரத்தி பதினாறில் பன்னெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி பதினேழில் பதிமூணாயிரம் மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பதினாலாயிரம். அஞ்சு ஆண்டுகள் சராசரி லாபத்தில் ரெண்டு ஆண்டுகள் கொள்முதல் என்ற அடிப்படையில் நற்பெயரின் மதிப்பை கண்டறியவும் கணக்கிடவும். இப்போ வாங்க சம்முக்குள்ளே போகலாம். இப்போ வந்து சராசரி லாபத்தோட ஃபார்முலா வந்து மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை. மொத்த லாபம் அப்படின்னா வந்து லாபம் வந்து அஞ்சு ஆண்டுகளுக்கு கொடுத்துருக்காங்க. பத்தாயிரரூபா, பதினொன்று, பன்னெண்டாயிரரூபா, பதிமூணாயிரம், பதினாலாயிரரூபா பை அஞ்சு, ஆண்டுகளின் எண்ணிக்கை அஞ்சு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து இது மொத்தத்தையும் அஞ்சையும் கூட்டினா வந்து அறுபதாயிரரூபா வரும். டிவைடட் பை அஞ்சு. இப்போ வந்து அஞ்சாயிரம் பல்ல அடிக்கணும். ஓரஞ்சு அஞ்சு, பைத்தஞ்சு ஐம்பது, பன்னெண்டு அஞ்சு அறுபது. அதனால் பன்னெண்டால் அடிச்சுட்டு மூணு சைபரை போட்டு பன்னெண்டாயிரரூபா. அடுத்து வந்து நற்பெயரும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நற்பெயரோட ஃபார்முலா வந்து சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை வந்து இங்கே ரெண்டு ஆண்டுகள் என்று அவங்களே கொடுத்துருப்பாங்க கொஸ்டின்லே. அதனால் வந்து ரெண்டு போட்டால் பன்னிரெண்டாயிரம் இன்ட்டு ரெண்டு வந்து இருபத்தி நாலாயிரரூபா. பன்னிரெண்டு ரெண்டு இருபத்தி நாலு, மூணு சைபரு மூணு தூக்கி போட்டாச்சு. இந்த பாருங்க, ஆன்சர் கரெக்டாக வந்துருச்சு, பன்னெண்டாயிரரூபா, இருபத்தி நாலாயிரரூபா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் புரியலை அப்படின்னா வந்து டவுட் கேளுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள்.